Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாங்க. அல்வா மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் சேமியா கேசரி ரெடி பண்ண போகிறேங்க. இந்த கேசரிக்கு சேமியா பார்த்தீங்கன்னா குழையாமல் ரொம்பவே சாஃப்டாக உதிரி உதிரியாக இருக்கணுங்க. அதுக்கு சேமியா வறுக்கிற பக்குவமும் தண்ணியோட அளவுமே ரொம்பவே முக்கியம். அதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சேமியா கேசரி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப் அளவில் சேமியா எடுத்திருக்கேங்க. இதோட அளவு நூற்றம்பது கிராம் இருக்குது. இதை ஒரு பிளேட்டில் போட்டுட்டு கையிலே நல்லா உடச்சி விட்டுருங்க. நீங்கள் வறுத்த வறுக்காத எந்த சேமியாவாக இருந்தாலும் இது மாதிரி உடச்சிட்டு திரும்பியும் நல்லா வறுத்துட்டு தான் கேசரி செய்ய தொடங்கணுங்க. ரொம்பவே சின்ன சின்ன பீஸாகவே உடச்சிக்கோங்க. அப்போ தான் எல்லா சேமியாவுமே ஒன்று போல் வறுபட்டு வரும். சேமியாவை அப்படியே சேர்த்திங்கன்னா பாதி அளவு செவந்திருக்கும், பாதி அளவு வெள்ளையாகவும் இருக்குங்க. அதனால் கையிலே நல்லா உடச்சிக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு சேமியாவை உடச்சிட்டு வறுத்துட்டு கேசரி ரெடி பண்ணுங்கள். அப்போ சேமியா பார்த்தீங்கன்னா குழஞ்சி போகாது, ரொம்பவே சாஃப்டாக உதிரி உதிரியாக வருங்க. ஒரு அகலமான அடிகனமான பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். அப்போ தான் வறுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பேன் லைட்டாக சூடாகும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. தீயை ரொம்பவே குறைச்சி வச்சுருங்க. இப்போது நம்ம ஃபைனாக உடச்சி வச்சுருந்த சேமியாவை சேர்த்துட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வறுத்துக்கிறணும். சேமியாவை சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி மீடியத்தில் வச்சுக்கோங்க. சேமியாவை நல்லா வறுத்தாதாங்க குழஞ்சி போகாது. இதை வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு மொத்தம் மூணு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ தான் லைட்டாக கலர் மாற தொடங்குது. இப்போ பார்த்தாலே தெரியுங்க, கையிலே நல்லா உடச்சிட்டு வறுக்கிறதுனால எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வறுபட்டு இருக்குங்க. வறுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு, சட்டுன்னு வறுத்தாச்சு. இந்த சூடான பேன்லேயே இருந்தால் இன்னுமே சேமியா டார்க்கான கலரில் மாறும். உடனே இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேசரி செய்கிறதுக்கு திரும்பவும் ஒரு பேனை அடுப்பில் வச்சு முதல்ல ஒரு கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதோட அளவு இரநூறு எம்எல் இருக்குது. தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறலாம், கேசரியில் இனிப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. அடுத்து சேமியா பிசு பிசுப்பு இல்லாமல் வேகிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கிறேங்க. கூடவே ரெண்டு மூணு ட்ராப்ஸு ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலரும் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு பதிலாக கலருக்கு நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு சேமியாவை சேர்த்துக்கோங்க. சேமியாவை பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரே இடத்துல கொட்டிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து தூவி விடுங்க. இல்லை இது ஒன்று சேர்ந்து கட்டி ஆகும். உடனே எல்லா பக்கமும் உதிரி உதிரியாக வர்ற மாதிரி நல்லா கிளறி விடணும். இந்த ஸ்டேஜில் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. சூடான சேமியாவை கொதித்த தண்ணியில் சேர்த்த உடனே தண்ணியை சேமியா சட்டுன்னு இழுத்துருங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றின பிறகு சேமியாவில் ஈரப்பதம் இருக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு அடைச்சி வச்சு லோ ஃப்ளேம்லேயே மூணு நிமிஷம் வேக வைக்கணும்.
இப்போ பாருங்கள், சேமியா இன்னுமே நல்லா வேகணும். அதனால் திரும்பவும் அரை கப் சூடான தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இனி சாதா பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாங்க. சேமியா பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். இது பாதி அளவு வெந்தனால சூடான தண்ணி தான் சேர்த்துக்கிறணும். இந்த சேமியாவை வேக வைக்க மொத்தம் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு மூடி போட்டு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் ரொம்பவே லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. சேமியா நல்லா வெந்த பிறகு தாங்க சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ பார்த்துக்கலாங்க, சேமியா பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. குழஞ்சும் போகலை, பிசுபிசுப்பும் இல்லைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேமியா எடுத்த கப்லேயே முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதோட அளவு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்குது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக இதோட ஹீட்டு குறைஞ்ச பிறகு தான் சர்க்கரை சேர்த்துக்கிறணும். இல்லை அடுப்பில் தீயை ஆன் பண்ணிகிட்டே சர்க்கரை சேர்த்திங்கன்னா ரொம்பவே தளர்ந்து போகும். இது மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்க்கரையை சேர்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நீர்த்து பாகு அதிகமாக தண்ணி விடாது. சேமியா கேசரியும் நல்லா பக்குவமாக வருங்க. எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு கிளறி விடுங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாகு அதிகமாக தான் வந்திருக்கு. இப்போ திரும்பவும் அடுப்பில் வச்சு தீயை ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஆறு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. சேமியா கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லாவும் வெந்திருக்குங்க. இனிப்பும் அதிகமாக இல்லை, மீடியமாக தாங்க இருக்குது. அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேங்க. அதிகமாக வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். உப்பு வேண்டாங்க, ஏற்கனவே நம்ம சேமியா வேகிற நேரத்துலேயே சேர்த்தாச்சு. இப்போ பச்சை கற்பூரமும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இது இருக்கட்டும். அடுத்து வேறு ஒரு அடுப்பில் ஒரு பேனை வச்சு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. சேமியா கேசரிக்கு தண்ணியும் அதிகமாக இழுக்காது, நெய்யும் அதிகமாக தேவைப்படாது. அதனால ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த நெய் சூடாகிற நேரத்தில் நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காயை இடிக்கல்லில் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காயோட ஃப்ளேவர் எல்லாம் நெய்யில் இறங்கிரும். இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடுங்க. இந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ்க்கெல்லாம் அளவெல்லாம் கிடையாது, நம்ம விருப்பப்படி இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கிறலாம். முந்திரி பாதி அளவு வெந்த பிறகு கிஸ்மிஸ் சேர்த்துக்கிறேன். இந்த திராட்சையில் பார்த்தீங்கன்னா சின்ன இனிப்பு புளிப்பு இருக்கும். இது கேசரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிஸ்மிஸ் பலூன் மாதிரி நல்லா உப்பி வர தொடங்குங்க. உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், இல்லை சட்டுன்னு கருகுங்க. அதுக்கு பிறகு சூடான சேமியா கேசரியில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே ஸ்வீட் ரெசிபிஸ் பார்த்தீங்கன்னா நெய்யில் முந்திரி கிஸ்மிஸ்லாம் தாளித்து கொட்டின பிறகு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடாமல் நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு அடைச்சி வைங்க. ஃப்ளேமை ரொம்பவே குறைச்சி வச்சு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அப்போ தாங்க சேமியா கேசரியில் நெய், பச்சை கற்பூரம், ஏலக்காயோட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து இன்னுமே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக ஒரு தடவை நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேனை விட்டு தனியாக பிரிஞ்சு அல்வா மாதிரி நல்லா உருண்டு கிளற வருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிப்பும் மீடியத்தில் தாங்க இருக்குது. அதிகமான இனிப்பு சேமியா கேசரிக்கு சேர்த்தோம்னா திகட்டும், சாப்பிட முடியாதுங்க.
ஈவினிங்கில் நீங்கள் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், இல்லை காலையில் இட்லி தோசை கூட பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன அளவுகளை சரியாக சேர்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.